எல்லாருக்கும் வணக்கம். நாம் இந்த காணொளியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காதலுக்கான பாவகம் எது அப்படின்னு பார்க்க போகிறோம். நிறைய இளம் வயதில் உள்ளவங்க வந்து ஜாதகங்களை அனுப்பி காதல் நிறைவேறுமா, எங்கள் ஜாதகத்தில் அந்த மாதிரி காதல் அமைப்பு இருக்கா அப்படியெல்லாம் கேட்குறாங்க. நம்ம முதல்ல வந்து ஜாதகத்தில் அந்த அமைப்பு இருக்கான்னு பார்த்தாலும் அது வந்து கோச்சாரம், நடக்கக்கூடிய தசாபுக்தி, இது எல்லாமே சேர்ந்து தான் வந்து அந்த காதலை வந்து திருமணத்தில் முடிக்குமா அப்படிங்கிறத பார்க்கணும். கிரக அமைப்பையும் பார்க்கணும். இப்போ நம்ம முதல்ல காதலுக்கான பாவகம் எது அப்படின்னு பார்க்கும் பொழுது ஜாதகத்தில் லக்னத்தில் இருந்து ஐந்தாம் பாவம் தான் காதல் பாவகம்னு சொல்லக்கூடியது. அது வந்து ஆழ் மனதை குறிக்கக்கூடிய இடம். மனம்தான் காதலுக்கு காரணம். அதனால் இந்த பூர்வ புண்ணியஸ்தானம்னு சொல்லக்கூடிய இந்த அஞ்சாம் இடம் தான் காதலுக்கான பாவகம். இப்போ இந்த உதாரணத்தில் சிம்ம லக்னம் அப்படின்னா அஞ்சாம் வீடாக வரக்கூடியது குருவுடைய தனுசு வீடு. அப்போ அந்த ஐந்தாம் பாவகம் தான் காதலுக்கான பாவகம். இந்த ஐந்தாம் வீட்டில் என்ன கிரகம் இருக்குது? காதலுக்கான கிரகம் அப்படின்னு பார்த்தா சுக்கிரன். இளம் வயதில் வரக்கூடிய காதல் வந்து புதன், அது வந்து புதன். ஒரு ரொம்ப மூத்த வயதில் வந்து வரக்கூடிய காதல் அப்படின்னா சனி அப்படின்னு எடுத்துக்கலாம். சுக்கிரன் தான் வந்து ஒரு நடு வயதில் உள்ள காதலை குறிக்கக்கூடிய கிரகம். இப்போ வந்து சுக்கிரனோட இப்போ கேதுவெல்லாம் இருந்தால் அவங்க காதலை வந்து ஒரு ரகசியமாக வச்சுருப்பாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். அந்த மாதிரியும் நம்ம பார்க்கலாம். ஏழாம் அதிபதி லக்னாதிபதி பரிவர்த்தனை ஆயிருக்கா, அந்த மாதிரியெல்லாம் நம்ம பார்த்து நிறைய விஷயங்களை பார்த்தா உங்களுக்கு காதல் திருமணமான்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து அந்த காதல் திருமணம் நடக்கணும் அப்படின்னா ஜாதக அமைப்பு எப்படி இருக்கணும் அப்படின்னா, இப்போ ஜாதகத்தில் வந்து ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது குடும்பஸ்தானம். இப்போ இந்த காதல் வந்து குடும்பத்தாருடைய சம்மதத்தோடு நடக்குமா இல்லை அதை மீறி நடக்குமா அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா, இந்த குடும்ப அங்கீகாரம்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் இடம், இந்த காதலுக்கான அஞ்சாம் இடம், திருமணம் அப்படிங்கிற ச ஒரு சமூகத்தில் வந்து ஒரு அங்கீகாரங்கிறது தான் திருமணம், அது வந்து ஏழாம் இடம். பதினொன்று அப்படிங்கிறது அந்த ஜாதகருடைய தனிப்பட்ட ஆசைகளை நிறைவேற்றி வைக்கக்கூடிய பாவகம். இந்த இரண்டு ஐந்து ஏழு பதினொன்று தொடர்புகள் நல்லா வலுவாக இருந்தால் அந்த காதல் கல்யாணத்தில் முடியும் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இந்த பாவகங்களோட தொடர்பை பார்க்கணும். ஐந்தாம் பாவகம் வலுத்தாலே அவங்களுக்கு காதல் இருக்கும். இந்த ரெண்டோட தொடர்பு பெற்றிருந்தால் குடும்பத்தாரும் சம்மதிப்பாங்க. ஏழோட கனெக்ட் ஆகிருக்கும்போது திருமணம் நடக்கும். பதினொன்று அப்படிங்கிறது அவங்களோட ஆசை நிறைவேறும். இந்த மாதிரி பார்க்கணும். இப்போ ரெண்டுக்கு பதிலாக மூணு கனெக்ட் ஆகியிருந்தால் அது காதலுக்கான தைரியத்தை தரக்கூடிய ஒரு பாவகம், மூணாம் பாவகம் அப்படிங்கிறது. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, வீட்டையே எதிர்த்து கல்யாணம் பண்ணிக்குவாங்க. இப்போ ரெண்டுக்கு பதிலாக மூணு ஐந்து ஏழு பதினொன்று தொடர்பு இருந்தது அப்படின்னா அவங்க வீட்டை எதிர்த்து கல்யாணம் பண்ணிக்குவாங்க அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி தான் நம்ம பார்க்கணும். ஆனால் நடக்கக்கூடிய தசாபுக்தியும் அந்த அஞ்சில் இருக்கக்கூடிய கிரகமோ ஐந்தாம் இடத்து அதிபதியோட க தசையோ அந்த மாதிரி நடக்கும்போது கோச்சாரம் அந்தரம் எல்லாமே அதுக்கு ஃபேவராக நடக்கும்போது தான் அந்த நிகழ்வு வந்து நடந்தேறும். வெறுமனே ஜாதக விதி மட்டும் இருந்தால் நடக்காது. அதற்கு பிறகு இப்போ ஐந்தாம் அதிபதியோட நிலைமையை பார்க்கலாம் எப்படி அப்படின்னு. இப்போ ஐந்தாம் அதிபதி, இப்போ இந்த ஜாதகத்தில் ஐந்தாம் அதிபதி அப்படிங்கிறது குரு பகவான்.
இப்போ ஐந்தாம் அதிபதி வந்து குரு பகவான் எங்கே இருக்காரு அப்படின்னு பார்க்கணும். ஐந்தாம் இடம் அந்த காதலுக்கான பாவக அதிபதி எங்கே அமர்ந்திருக்கிறாருன்னு, லக்ன பாவகத்திலேயே அவர் அமர்ந்திருந்தாருன்னா அவங்களுக்கு நல்ல காதல் வந்து ஒரு நல்ல அதிகமாக காதல் இருக்கும், ஆசை இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அந்த ஐந்தாம் அதிபதி வந்து இரண்டாம் வீட்டில் போய் அமர்ந்திருந்தாரு அப்படின்னு சொன்னால், அது லக்னத்துக்கு ரெண்டாம் வீட்டில் அமர்ந்திருந்தாரு அப்படின்னா அது வந்து ஒரு குடும்பத்தை சம்பாத்தியத்தை சொல்லக்கூடிய இடம், ஒரு குடும்ப அங்கீ அங்கீகாரம் கிடைக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அவர் வந்து இப்போ மூன்றாம் வீட்டில் அமர்ந்திருந்தாருன்னா அது ஒரு இனக்கவர்ச்சியான காதல் தான் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஐந்தாம் அதிபதி வந்து நாலுல போய் அமர்ந்திருந்தாரு அப்படின்னா ஒரு தாய் தாய் வழி சொந்தங்கள் மீது கூட அவங்களுக்கு காதல் வரலாம். நாலாம் இடம் வந்து அந்த தாயையும் குறிக்கிறதுனால. ஐந்தாம் இடத்துலையே ஐந்தாம் அதிபதி நல்லா வலுவாக இருந்தார் அப்படின்னா உங்களுக்கு அந்த காதல் சம்பந்தமான அந்த ஆசைகள் வந்து அதிகமாகவே இருக்கும், ரொம்ப வலுவாக இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனால் ஐந்தாம் அதிபதி ஆறில் போய் அமர்ந்திருந்தார் அப்படின்னா அந்த காதல்னால பகை, வம்பு, வழக்குகள் வரலாம். ஐந்தாம் அதிபதி ஏழில் இருக்கிற பட்சத்தில் அந்த காதல் திருமணத்தில் முடியும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதுதான் சமுதாய அங்கீகாரம், செவன்த் பிளேஸு. ஐந்தாம் அதிபதி எட்டில் போய் இருக்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னா அந்த காதலினால் அவமானம், ஊரை விட்டு ஓடி போகிறது, அந்த மாதிரி வந்து நடக்கும் எட்டில் போயிருந்தா. ஒன்பது அப்படிங்கிறதுல ஐந்தாம் அதிபதி அமர்ந்திருந்தா ஒரு அந்நிய மொழி பேசக்கூடிய காதல் அந்த மாதிரி கூட இருக்கும். ஒரு உயர்கல்வி படிக்கக்கூடிய இடங்களில் ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது ஒரு உயர்கல்வி ஸ்தானம். அந்த மாதிரி ஒரு ஹையர் எஜுகேஷன் படிக்கையில் அவங்களுக்கு வரக்கூடிய லவ் அந்த மாதிரி இதுவும் ஒன்பது அந்த ஒன்பதாம் இடத்தை வச்சு தான் அவங்க தன்னுடைய மதத்தில் கல்யாணம் பண்ணிக்கிறாங்களா இல்லை வேற்று மதத்தில் கல்யாணம் பண்ணிக்கிறாங்களா, அந்த ஒன்பதாம் இடம் கெட்டு போயிருக்கா எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணும். பத்தாம் இடத்துல ஐந்தாம் அதிபதி இருக்கிற பட்சத்தில் வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல அவங்களுக்கு வந்து காதல் வரும், அவங்களோட ஒர்க் பிளேஸ் அப்படின்னு சொல்லலாம். பதினோராம் அதிபதி வந்து ஐந்தாம் அதிபதி பதினொன்றில் இருக்கிற பட்சத்தில் அவங்களோட ஆசைகள் நிறைவேறும். ஜாதகருடைய ஆசைகள் நிறைவேற்றக்கூடிய இடம்தான் பதினோராம் இடம். அடுத்தது ஐந்தாம் அதிபதி வந்து பன்னெண்டில் போய் அமர்ந்திருந்தார் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒரு மறைவு ஸ்தானத்தில் அஞ்சாம் அதிபதி போய் அமர்ந்திருந்தா அந்த காதல் வந்து ஒரு லவ் அண்ட் அஃபெக்ஷன் வந்து இருக்காது, வேறு மாதிரி ஒரு இதுதான் இருக்குமே ஒழிஞ்சு ஒரு நல்ல ஒரு காதல் அப்படிங்கிறது ஒரு புனிதமானது, ஒரு அன்பு, அந்த மாதிரி அந்த லவ் அண்ட் அஃபெக்ஷன் வந்து பன்னெண்டாம் இடத்துல அஞ்சாம் அதிபதி இருந்தால் இருக்காது. இந்த மாதிரி தான் நம்ம வந்து ஐந்தாம் இடத்தை வச்சு காதலை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஐந்தாம் இடம் தான் காதலுக்கான பாவகம். ஏன்னா ஆழ் மனதை சொல்லக்கூடிய இடம். அந்த ஐந்து எப்படி இருக்குது, ஐந்தாம் அதிபதி எப்படி இருக்காரு, சுக்கிரனோட யார் இருக்கா, இந்த மாதிரி நிலைகளெல்லாம் வச்சு நம்ம வந்து காதல் வந்து நிறைவேறுமா, சக்ஸஸ் ஆகுமா ஆகாதா, இதெல்லாம் அவங்களுக்கு காதல் உண்டா இல்லை அரேஞ்சு மேரேஜ் தானா, அதெல்லாமே நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.